நான் வந்து என்னோட சின்ன சின்ன ஆசைகள்லாம் நான் ப என்னென்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த ரேடியோ, இது பழைய ரேடியோ தான். இது வந்து ரிப்பேர் ஆகிட்டுருக்கு, ரெடி பண்ணலாம். ஆனாலும் நான் இது ஷோ மாதிரி இதை வச்சுருக்கேன். அதே மாதிரி பாருங்கள், இதுவும் சின்ன ரேடியோ தான். எப்படி இருக்கு பாருங்கள். இதெல்லாம் எனக்கு பிடிச்ச விஷயம். இதெல்லாம் குட்டி குட்டி விஷயங்கள். இதை பாருங்கள், இதுவும் சின்ன ரேடியோ தான். ரேடியோ ரெடியாக தான் இருக்குது, பாடும். ஆனால் இப்போ கூட பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதே மாதிரி பாருங்கள், இந்த பைக் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் எனக்கு பிடிச்ச விஷயங்கள். எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. இது பாருங்க பூனைக்குட்டி. அங்கே பாருங்க மங்கி பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து சின்ன சின்ன எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்க. எல்லாம் நல்லா சின்ன சின்ன கலெக்ஷன். இதெல்லாம் நான் நிறைய வச்சுருப்பேன். இது மாதிரி நிறைய இருக்குது வீட்டில், அங்கங்கே அங்கங்கே வச்சுருப்பேன் நான். இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி நீங்கள் கூட சின்ன சின்ன விஷயங்கள் காசு வேஸ்ட் ஆகுதே அப்படின்னு நினைக்காம இதெல்லாம் வந்து இந்த இந்த பூனை குட்டிங்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக ரியலாக இருக்குது பாருங்கள் அப்படியே. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த மங்கி பொம்மைகள்லாம் பாருங்கள், இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் சின்ன குழந்தைகள் இப்போ எங்கிட்ட இல்லை, என்னோட பிள்ளைங்கள்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனாலும் எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் நான் இப்போ தான் வாங்கினேன். இது எல்லாமே இந்த மாதிரி பொம்மைகள்லாம் வாங்கி வச்சுக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ கூட போனால் பார்த்து வாங்குவேன் நான். பிடிச்சமான ஒரு விஷயம் இதெல்லாம். இதே போல் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்களுக்கு இந்த மாதிரி பிடிச்சமான விஷயங்களை வாங்கி மனசுக்கு கொஞ்சம் ஆயிரம் வேலைகள் நமக்கு இருக்கும், அதில் இதை கொஞ்சம் நீங்கள் ரிலாக்ஸேஷனாக இதை வச்சுக்கலாங்கிறது என்னோட அட்வைஸ். Okay, bye.